அமீரகத்தில் பிச்சை எடுப்பது குற்றமாக கருதப்படும் நிலையில் அதிகாரிகள் பிச்சை எடுப்பதற்கு எதிராக பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். தற்போது ரமலான் மாதம் தொடங்கிய நிலையில் இந்த மாதத்தினை பயன்படுத்தி மக்களிடம் அனுதாபங்களை பெற்று பிச்சை எடுப்பதிலிருந்து பாதுகாக்கவும், அங்கீகரிக்கப்பட்ட வழிகள் மூலம் தொண்டு நன்கொடைகள் முறையான பயனாளிகளை சென்றடைவதை உறுதி செய்யவும் பிச்சை எடுப்பதற்கு எதிரான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டுள்ளது. குற்றங்கள் மற்றும் தண்டனை சட்டத்தை அறிவிக்கும் 2021ஆம் ஆண்டின் ஆணை எண் 31இன் படி பொருள் அல்லது நிதி ஆதாயத்திற்காக பிச்சை எடுப்பது கண்டறியப்பட்டால் 3 மாதங்கள் வரை சிறை தண்டனை மற்றும் 5000 திர்ஹாம்ஸ் குறையாமல் அபராதங்கள் விதிக்கப்படும். மேலும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ செய்யப்படும் இதுபோன்ற எந்த ஒரு செயலுக்கும் இந்த தண்டனை பொருந்தும். மேலும் தனிநபர் உடல் ரீதியாக வேலை செய்யக்கூடியவராக இருந்தால் அல்லது வெளிப்படையாக வருமானம் ஆதாரத்தை கொண்டிருந்தால் அல்லது காயமடைந்தவராகவோ ஊனமற்றவராகவோ நடிப்பது அல்லது அனுதாபத்தை ஈர்ப்பதாக ஏமாற்றும் வேலைகளில் ஈடுபடுவது போன்றவையாக இருக்கும் பட்சத்தில் அபராதங்கள் அதிகரிக்கப்படலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதேபோன்று துபாயில் பிச்சை எடுத்ததற்காக கைது செய்யப்பட்ட ஒரு குடியிருப்பாளரிடமிருந்து 3 சொகுசு கார்கள் இருந்ததாகவும் மற்றொரு பிச்சைக்காரரிடமிருந்து 25,000 திர்ஹாம்ஸுக்கு அதிகமான பணத்தை ஒரு பாயின் கீழ் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக துபாய் காவல்துறை கூறியிருந்தது. கைது செய்யப்பட்ட நபர் ஆசிய நபர் என்றும் அனுதாபம் பெறுவதற்காக தனது 2 வயது குழந்தையை கையில் எடுத்து சென்று மசூதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் பிச்சை எடுத்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறை கூறியுள்ளது. மேலும் அவர் விசிட் விசாவில் நாட்டிற்குள் நுழைந்து சில நாட்களுக்குள் பல்வேறு வெளிநாட்டு நாணயங்களில் சுமார் 20,000 திர்ஹாம்ஸ் வரை சேகரித்ததாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். தற்போது மேலதிகார சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர் பொது வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது.